நண்பர்களுக்கு வணக்கம். பள்ளிக்கல்வி ஆணையரகத்திலேருந்து முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, TRB தேர்வில் தேர்ச்சி பெற்றாங்க இல்லைங்களா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தில் கெமிஸ்ட்ரிக்கு நாளைக்கு கலந்தாய்வு நடைபெறதா வந்து செய்தி வந்திருக்கு. சரிங்களா? இதான் முக்கியமான செய்தி இதில் போட்டுட்ருக்கிறது. என்னென்ன கொண்டு வர சொல்கிறாங்க அப்படிங்கிறது இதில் பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க. சொல்லியிருக்கக்கூடிய தகவல் பாருங்கள். 2020-21 முதல் 2022-23 முடிய உள்ள அரசு நகராட்சி அதான் சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை அது வந்து அறிவிப்பு வெளியிட்ட செய்தி. சரிங்களா? போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு வேதியியல் பாடத்திற்கு பணிநாடுனர்கள் தெரிவு பட்டியல் பெறப்பட்டுள்ளது. இப்பணிநாடுனருக்கு நேரடி நியமன கலந்தாய்வு கவுன்சிலிங்கு டேட்டு 13/10/2022 வியாழக்கிழமை சென்னையில் நடைபெற உள்ளது. சரிங்களா? 12/10/2022 அன்று ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள வேதியியல் பாடத்திற்கு தற்காலிக தெரிவு செய்யப்பட்ட பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்கள் தங்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு அழைக்கப்பட்ட கடிதம், CV, call letter, professional selection letter மற்றும் அனைத்து கல்வி சான்றிதழ்களின் நகல்களுடன் சென்னை 5 சேப்பாக்கம் கலைவாணர் அரங்கத்திற்கு 13/10/2022 அன்று காலை 9 மணிக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரிங்களா? அதாவது கெமிஸ்ட்ரிக்கு இன்று தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. 12/10/2022 அந்த தேதியில் தான் இன்றைக்கி தான் வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? லிஸ்ட்டு அவங்க வந்து நாளைக்கு கவுன்சிலிங்கில் கலந்துக்கிற மாதிரி டேட் வந்து கொடுத்துருக்காங்க. செலெக்ஷனான நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சரிங்களா?